திண்டிவனம் அருகே உள்ள தைலாபுரம் இல்லத்தில் பாமக நிறுவனர் ராமதாஸ் செய்தியாளர்களை சந்தித்தார். ஒரே நாடு ஒரே தேர்தலில் பல சிக்கல்கள் உள்ளது. அதனை மத்திய அரசு தெளிவுபடுத்த வேண்டும் என்றும் கச்சத்தீவை தாரை வார்த்து கொடுக்காமல் இருந்திருந்தால் மீனவர்களுக்கு பாதிப்பு ஏற்பட்டிருக்காது என்றும் தெரிவித்தார்.
மிக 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 முக்கியமானது மது கஞ்சா கலாச்சாரத்துக்கு தமிழக அரசு முடிவு கட்ட வேண்டும். தமிழ்நாட்டில் சராசரியாக அனைத்து குடும்பங்களிலும் ஒரு குடிகாரரை தமிழக அரசின் மதுவிலக்கு கொள்கை உருவாக்கிவிட்ட நிலையில் அடுத்த அச்சுறுத்தலாக கஞ்சா, அபின் உள்ளிட்ட போதைப் பொருட்களின் பயன்பாடு நாளுக்கு நாள் அதிகரித்து வருகிறது. ராஜாஜி, ஓமந்தூரார், ஓபிஆர் கொண்டு வந்த மதுவிலக்கு கொள்கையால் இந்த மதுவிலக்கு கொள்கையில் அறிஞர் அண்ணா அவர்களும் உறுதியாக இருந்தார். கொள்கையால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டாம் ஆண்டுக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டாம் ஆண்டுக்கு முந்தைய ஒரு தலைமுறை மது என்றால் என்ன என்பதே தெரியாத நிலை உருவாகி இருந்தது. ஆனால் அதன் பின் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டாம் ஆண்டில் தொடங்கி இன்று வரையிலான ஐம்பத்தி ரெண்டு ஆண்டுகளில் ஒரு சில ஆண்டுகள் தவிர மீதமுள்ள அனைத்து காலங்களிலும் மது ஆறாக ஓடிக்கொண்டிருக்கிறது. அதன் பின் வந்த மூன்று தலைமுறைகள் மதுவுக்கு அடிமையாகி மீள முடியாமல் தவித்து வருகிறது. மதுவால் மக்கள் சீரழிந்தது போதாது என்று கஞ்சா உள்ளிட்ட போதைப் பொருட்களின் நடமாட்டமும் பயன்பாடும் அச்சப்படத்தக்க அளவில் அதிகரித்திருக்கிறது. இது எத்தனை கோடி இளைஞர்களையும் சிறுவர்களையும் பழிவாங்கும் என்று தெரியவில்லை. மதுப்பழக்கம் பல ஆண்டுகளில் மனிதர்களை முடக்கும் என்றால் கஞ்சா பழக்கம் ஒரு சில ஆண்டுகளில் மனிதர்களை மனத்தளவிலும் உடல் அளவிலும் நோயாளிகளாக்கிவிடும். கஞ்சா வணிகம் கஞ்சா வணிகம் குறித்த அனைத்து உண்மைகளும் அரசுக்கு தெரியும் என்றாலும் கஞ்சா வணிகம் குறித்த அனைத்து உண்மைகளும் அரசுக்கு தெரியும் என்றாலும் அதன் மீது நடவடிக்கை எடுக்காமல் வேடிக்கை பார்ப்பது மக்களுக்கு செய்யப்படும் துரோகமாகும். தமிழக அரசும் காவல்துறையும் இனியாவது விழித்து கொண்டு மது கஞ்சா கலாச்சாரத்திற்கு உடனடியாக முடிவு கட்ட வேண்டும்.